Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சமீப காலமாக அண்ணன் thirumavalavanோட போக்கு வந்து அரசியல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போயிட்டு இந்த பழைய இலக்கிய புஸ்தகத்தில் அது இருந்தது, பழைய புத்தகத்தில் இது மாதிரி சொல்லி இருந்தது, பழைய பாடல் ஒன்று இப்படி இருந்தது, மக்கள் பிரச்சனையை பேசாமல் இந்த மாதிரி அவுட் ஆஃப் the syllabus விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிட்டார். இப்போ எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசிட்டார்ல, எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசினதுனால 10 ஓட்டு குறையும், சத்தியமாக 10 ஓட்டு கூடாது. இந்த குறைந்தபட்ச புரிதல் வேணாவா? விவசாயி கூலி வேலை செய்கிற பெண்கள் கிட்ட, வயது முதிர்ந்தவங்களை போய் ஜெயலலிதா பற்றி கேளு. நம்ம போய் அங்கே குற்றவாளின்னா ஏது அம்மாவா எவ்வளோ செஞ்சது தெரியுமா அப்படின்பா. ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டியில் இன்னும் ரெட்டலை உயிரோடு இருக்குது அவங்கள பொறுத்தவரைக்கும். பார்ப்பீனியம், அந்த ஈயம் இந்த ஈயம் இதெல்லாம் வந்து இன்னைக்கு வர 2K கிட்ஸ்லாம் இருக்கிறாங்க பாரு, விஜய்க்கு ஓட்டு போட போறவங்க இருக்கிறாங்க பாரு, அவங்களாம் இது என்னன்னே புரியாது. போங்க ப்ரோ போங்க ப்ரோ சொல்லிட்டு போயிட்டு we for Vijay அப்படின்னு ஓட்டு போட்டுருவான். அது ஜெயிக்குதா தோக்குதா அது பிரதானமாக வருதா அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. ஏங்க ஒரு 80 தொகுதியில் விஜயே போய் நிற்க முடியாது, என்ன வேணா நடக்கும். அதெல்லாம் வந்து விஜய்க்கெல்லாம் இதெல்லாம் 214 தொகுதி ஃபுல்லாக கேட்டு எத்தனை ஒன்றியம் இருக்குது, இதில் எது கிழக்கு எது மேற்கு எது வடக்கு தென்கிழக்குன்னு கேட்டிங்கன்னாவே கன்ஃபியூஸ் ஆகும். 10 நிமிஷம் 15 நிமிஷம் மக்கள் பிரச்சனை பேசி பார்த்துருக்கீங்களா? விஜய் படத்தில் வரா மாதிரி டைலாக் மாதிரி பேசிட்டு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆ ஊன்னு பேசிட்டு கிளம்பிடுறாருல, கடையை சாத்திரலையா? மக்கள் பிரச்சனை இன்னும் உள் வாங்கலை.
வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
thirumavalavan MGR குறித்து பேசினது, அதாவது அவர் குறிப்பாக என்ன எக்ஸாக்டாக அந்த வேர்டு சொல்லியிருக்காருன்னா, திராவிட இயக்கத்தில் பார்ப்பனியத்தை ஊடுருவச் செய்தவர் எம்ஜிஆர் என்ற விமர்சனம் உண்டு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பார்ப்பனிய பெண் திராவிட இயக்கத்தின் தலைவராக மாற பாதை வகுத்து தந்தவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு அதிமுக கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விவகாரத்தை?
சமீப காலமாக அண்ணன் thirumavalavanோட போக்கு வந்து அண்ணன் மீது எனக்கு அதிக மதிப்பு உண்டு. ஏன்னா தமிழகத்தில் முதல்வர் வேட்பாளர் இல்லை, முதல்வர் ஆகக்கூடிய தகுதி அரசியல் ரீதியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இருக்குன்னு 100 விழுக்காடு நம்புறவன் நான். ஆனால் என்ன இப்போ பிரச்சனைன்னு தெரியல, சமீப காலமாக அரசியல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போயிட்டு இந்த பழைய இலக்கிய புஸ்தகத்தில் அது இருந்தது, பழைய புத்தகத்தில் இது மாதிரி சொல்லி இருந்தது, பழைய பாடல் ஒன்று இப்படி இருந்தது, மக்கள் பிரச்சனையை பேசாமல் மக்கள் மன்றத்தில் என்னென்னலாம் பேசு பொருளாக இருக்கோ மக்களுக்கு எது தேவையோ அதை பேசாமல் இந்த மாதிரி அவுட் ஆஃப் the syllabus விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிட்டார். எம்ஜிஆர் அவர்களை பற்றியோ இல்லை அம்மையார் ஜெயலலிதாவை பற்றி பேசி அவங்க கட்சியிலேயே சின்ன சின்னதாக ஆக்கின்னு வந்துட்டாங்க போஸ்டர். நீங்கள் ஒரு சில இடம்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்க மாவட்ட செயலர் போடுற போஸ்டரில் சின்ன சின்னதாக வச்சுட்டு அது ஒரு சிலதெல்லாம் வந்து இதாகி இப்போ திருப்பி பெருசு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களே அந்த லெவலில் தான் பார்க்குறாங்க, யோசிக்கிறாங்க, கொள்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது இவர் எதற்கு பார்ப்பினியத்தை பற்றி இப்போ பார்ப்பினியத்தாலேயோ இல்லை அந்த அந்த அரசியல்ன்றது வந்து அது முடிஞ்சிச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ நடுவில் கூட கொஞ்ச நாள் முன்னாடி seeman அவர்கள் பேசிகிட்டு இருந்தார். இப்போ பாப்பா பாப்பா சொல்கிறியப்பா, அவங்களதுல எத்தனை ஆணவ படுகொலை நடக்குது, இல்லை எத்தனை விஷயத்தில் அவங்க சாதி ரீதியாக ஒரு சில பெரிய பிரச்சனைகள் பண்ணுறாங்க, இங்கே வயிற்று பழப்பு இந்த மாதிரி ஆணவ கொலைலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் பற்றி பேசாமல் இன்னமும் வந்து அதையே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, தேஞ்சு போன ரெக்கார்டுன்னு மாதிரி. அப்படி இருக்கும்போது இவரே வந்து சொல்லியிருக்கிறாங்க, அம்மையார் வந்து என் கையை பிடிச்சி சொல்லி எனக்கு நிறைய அறிவுரையெல்லாம் சொல்லியிருக்காங்க, எனக்கு மெய் சிலுத்து இருக்குது, இப்படி ஒரு அரசியல் தலைவரா அப்படின்ட்டுன்னு. அப்புறம் ஐயா வீரமணி அவங்க தான் சமூக வீராங்கனைன்னு டைட்டில்லாம் கொடுத்தாரு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒருத்தர் ஒரு மதத்தில் இருக்கிறதுனால வந்து அந்த மதத்தினுடைய அந்த அந்த ஒரு ஒவ்வாமையை வந்து அவங்க எடுத்துகிட்டு போவாங்கன்றது பொருள் இல்லை. ஜெயலலிதா அவர்களை வந்து யாருமே பிராமினாக பார்க்கல, அவங்கள வந்து ஒரு மாஸ் லீடராக ரெண்டு பார்வை உண்டுங்க. என்ன கேட்டிங்கன்னா ஜெயலலிதாக்கு இந்த பார்வையில் நான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் கமெண்டேட்டராக மாஸ் லீடர்னுவேன், சட்டம் படித்த ஒரு மாணவனாக ஒரு பத்திரிகையாளராக இந்த கண்ணில் கேட்டிங்கன்னா ஊழல் செய்த குற்றவாளின்னு சொல்லுவேன். குற்றவாளி இல்லை, ஜெயிலுக்கு போனவங்கன்னு சொல்லுவேன், கான்விக்ட். இதுதான் இருக்க முடியுமே தவிர்த்து இதில் அவங்க வந்து மாமி அவங்க அவங்க மாட்டுக்கறி சாப்பிட்டாங்க, இதெல்லாம் வந்து அரசியலுக்கு ஒவ்வாத தேவையில்லாத கருத்துக்கள். இந்த அரசியல் பேசினவங்களும் இந்த கருத்துக்களை சொன்னவங்களும் நிறைய பேர் அரசியலை விட்டு போயிட்டு மேலோகத்தையே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பற்றி பேசுற இங்கே வந்து உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது.
இல்ல, அவர் குறிப்பா சொல்றது என்னன்னா, திராவிடத்துக்குள்ள பார்ப்பனியம் சார்ந்திருக்கக்கூடியவங்க எல்லாம் உள்ள வந்திருக்காங்க அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டு சொல்றாரு.
இந்த
அது பாஜக தமிழகத்தில் காலூன்றாமல் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் எம்ஜிஆர் அப்படிங்கிறதையும் பதிவு பண்றாரு. அப்போ ஜெயலலிதாவா இருக்கட்டும் அல்லது பார்ப்பனியம் சார்ந்திருக்கக்கூடியவங்களா திராவிட இயக்கத்துக்கு வர வச்சவங்கள இவருடைய பங்கு இருக்குங்கிறதையும் பதிவு பண்றாரு. பாஜகவும் தேசிய கட்சிகளும் தமிழ்நாட்டுல வராம போனதுக்கு எம்ஜிஆர் காரணம் அப்படிங்கிறதையும் பதிவு பண்றாரு.
ரொம்ப நல்லா கரெக்டாக சொன்னீங்க விளக்கமாக. நான் கேட்குறது என்னென்னா, இவர் வந்து ஹிஸ்ட்ரி வாத்தியாரா இல்லை அரசியல்வாதியா? அவர் கால் ஊனாமல் பார்த்துக்கினாரு வந்தது கொண்டு. இப்போ நீங்கள் உங்கள் வாக்கு சதவீதத்தை எப்படி ஏற்ற போகிறீங்க? இங்கே ரிப்பன் பில்டிங்கில் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஆதி திராவிடர்கள், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் அதிகம். வேலை கிடைக்காம போராடிட்டு இருக்காங்க 10 நாள். இந்த சீசனில் பார்ப்பீனியம் முக்கியமா இல்லை மாநகராட்சி துப்புரவு தொழிலாளிக்கு வேலை வாய்ப்பு முக்கியமா? எங்கே அந்நியப்படுறாரு பார்த்தீங்களா அண்ணன்? இப்போ இவர் வந்து பேசுறதுதான் ஹிஸ்ட்ரி வாத்தியார் மாதிரி ஆயிட்டாரு.
போய் பார்த்துட்டு பேசிட்டு நான் சிஎம்கிட்ட பேசுறேன், வேற ஒரு நிகழ்வுக்காக நான் போக போறேன், நான் கண்டிப்பா வந்து பேசுறேன் அப்படிங்கிறாரு.
உடனே நடந்துச்சு, கூலி ஆடியோ தான் நடந்துச்சு. இது எங்கே நடந்தது? அங்கே போய் பாருங்கள். நான் 3 நாளைக்கு ஒரு வாட்டி, 4 நாளைக்கு ஒரு வாட்டி நான் போய் பார்த்தேன். என் வீடு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒவ்வொரு வாட்டி போகும்போது வயிறு எரியுது அவங்கள பார்க்கும்போது. ஏங்க எல்லாரும் குப்பை போடுறோங்க, நம்ம எல்லாரும் குப்பை போடுறோம். எல்லா ஜாதிக்காரன், எல்லா மதத்துக்காரனும், எல்லா சாமி கும்பிட்றவனும் குப்பை போடுறான். போடுறவன் எல்லா குப்பையும் கண்ட கர்மத்தையும் எதையும் ஜாதி மதம் பார்க்காம வாடுற ஜனங்க அவங்க. அவங்களுக்கு கூலி கொடுக்குறதுல என்னங்க பிரச்சனை? நம்ம இப்படிலாம் கேட்கணும் அண்ணன் thirumavalavan. அதை விட்டு எம்ஜிஆர் என்ன பண்ணார் தெரியுமா? இதெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரி வாத்தியார், பொலிட்டிக்கல் சயின்ஸ் வாத்தியார்லாம் எடுப்பாங்க கிளாஸில். இல்லை இப்போ ஐயா வீரமணி இந்த கருத்து பேசுகிறாருன்னா எனக்கு அதில் பிரச்சனை இல்லை, அவர் வேலை அது, அவர் ஒரு திங்க் டேங்க். ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க ஒரு கருத்து இது மாதிரி பேசுகிறாங்கன்னா அவங்க ஒரு திங்க் டேங்க். அவங்க வந்து அவங்க போதையை ஏற்றிக்கிறதுக்கு பார்ப்பினியம் தான் உலகத்தை வந்து ஒரு காலத்தில் இது பண்ணிச்சு. ராஜாஜி இருந்தாங்க, அம்மையார் ஜெயலலிதா இருந்தாரு, எம்ஜிஆரும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான், மூகாம்பிகையெல்லாம் கும்பிட்டாரு அப்படின்னா அவங்க அவங்களோட அந்த அரிப்பை சொரிஞ்சிக்கிறதுக்கு பேசுவாங்க. நமக்கு அதுவா முக்கியம்? மக்கள் பிரச்சனை, புரிகிற பிரச்சனை நிறைய லைவ்ல இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயம் இதனால நீங்க சொல்லுங்க. இப்போ எம்ஜிஆர் அவர்களை பத்தி பேசிட்டார்ல, எம்ஜிஆர் அவர்களை பத்தி பேசினதுனால 10 ஓட்டு குறையும், சத்தியமா 10 ஓட்டு கூடாது. இந்த குறைந்தபட்ச புரிதல் வேணாவா? அம்மையார் ஜெயலலிதா இன்னமும் கிராமத்துல நீங்க போய் கேளுங்க, நாகப்பட்டினத்துல கேளுங்க, பூம்புகாரில் பக்கத்துல கேளுங்க, இல்லை இந்த சைடு டெல்டாலேயே வந்து நன்னிலத்தில் கேளுங்க, இல்லைனா வந்துட்டு நீங்கள் இந்த சைடு வந்து தென்காசியில் போயிட்டு எங்கன்னா குற்றாலத்து பக்கத்தில் கேளுங்களேன். விவசாயி கூலி வேலை செய்கிற பெண்கள் கிட்ட வயது முதிர்ந்தவங்களை போய் ஜெயலலிதா பற்றி கேளுங்க. நம்ம போய் அங்கே குற்றவாளின்னா ஏது அம்மாவா எவ்வளோ செஞ்சது தெரியுமா அப்படின்பா. ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டியில் இன்னும் ரெட்டலை உயிரோடு இருக்குது அவங்கள பொறுத்தவரைக்கும். அப்படி இருக்கும்போது அவர்களை பற்றி பேசி நீங்கள் அரசியல் ரீதியாக கருத்து விமர்சனம் வேற, இது வந்து விமர்சனத்தை தாண்டி எந்தவித பிரயோஜனம் இல்லை. அட்லீஸ்ட் அவர் edappadi palanisamy அவர்களை தாக்கி பேசுறாரு, edappadi palanisamy இந்த மாதிரிலாம் தமிழக மக்களுக்கு பண்ணிட்டாரு, இந்த மாதிரி திட்டங்கள்லாம் ஆயிடுச்சு, மத்திய அரசும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவும் இந்த மாதிரினா கூட பரவாயில்ல. இதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் the syllabus. இப்போ உடனே பாருங்க, ஓபிஎஸும் அதை அறிக்கை விடுறாரு. ஓபிஎஸ் அமைதியாக சந்தோஷமா இருந்தாரா திருமாவை பார்த்து? திருமா வந்து இவர் ஓபிஎஸ்க்கு வாழ்த்து சொன்னாரா போய் பார்த்ததுக்கு? இப்போ என்ன ஆயிடுச்சு, ஓபிஎஸ்ஸே உங்களை கண்டிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க நீங்க. யாருக்கு நட்டம் இதனால? இதனால என்ன பிரயோஜனம்? ஓபிஎஸ்க்கும் 10 ஓட்டு கிடைக்க போறதில்ல, உங்களுக்கும் 10 ஓட்டு கிடைக்க போறது. இருக்கிற அந்த ஓட்டுகளை காப்பாற்றுவதற்கு உண்டான அரசியல் நிறைய இருக்கு. அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து அதே மாதிரி அடுத்து திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் ஐயாவை பற்றி பேசினார். எல்லாம் வெயிட்டிங் அங்கே அந்த சைடு நாங்குநேரி, ஆலங்குளம், தென்காசி, தூத்துக்குடியிலலாம், விருதுநகரில் குறிப்பாக மக்கள் வெயிட்டிங். திமுக காரங்க அங்கே இதை போனவொன்னே ஐயா காமராஜரை பற்றி நான் போயிட்டு தான் வரேன் அங்கெல்லாம். காமராஜர் வீட்டுக்கு போய் பார்த்து ஐயா வீடை பார்க்கும்போது ஒரு ரூமோட சைஸு 4.5 அடிங்க அகலம், நீட்டு வந்து 10 அடிங்க. இதாங்க அதுதாங்க அவரோட பெட்ரூம். பாத்ரூம் எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இந்த மேன்ஷனில் லாட்ஜ் இருக்காது, படிக்கட்டெல்லாம் வந்து இந்த நீட்டாலாம் இல்லை, இப்படி இருக்குது. என்னன்னா அவங்க அப்பா வாங்கின வீடு, அந்த வீட்டுக்கு காரில் போக முடியாது, நடந்து தான் போக முடியும், சின்ன வழி. ஒரு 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 இப்படியெல்லாமா நான் ஒரு முதலமைச்சர் பூர்வீக வீடை ஒரு புதுப்பித்தல் கூட பண்ணாமல் வச்சிருந்து அதுக்கப்புறம் அதை அரசு உடைமையாக்கட்டது பண்ணிருக்கு. கோட்டு தச்சிருக்கிறாரு மனுஷன். அது ரஷ்யா போனாலும் சரி, ஜெர்மனி போனாலும் சரி, அதே வேட்டி சட்டை அந்த கோட்டு யூஸ் பண்ணாமல் அப்படியே இருக்கு இன்னும். அதன் துணிமணியை அந்த அவர் வச்சிருந்த பேனா கீனாலாம் பார்க்கும்போது நம்மளை அறியாமல் இப்படியெல்லாம் ஒருத்தர் இருந்திருக்கிறாரேடா நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் அப்படி தோணும். அவரை பற்றி பேசுனாங்க, காமராஜர் ஐயாவை பற்றி.
என்ன இப்போ காமராஜர் ஐயாவை பற்றி நீங்கள் ஏசி அவருக்கு போட்டு கொடுத்துன்னு சொன்னதுனால உங்களுக்கு கூட 10 ஓட்டு கிடைக்குமா இல்லை 10 ஓட்டு குறையுமா? எதை தொடணும் எதை தொடக்கூடாதுன்னு பேசணும். இப்போ அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருந்தப்போ நீங்கள் சொல்லுங்கள். இப்போ கூட அம்மையார் ஜெயலலிதா குற்றவாளின்னு சொல்லுங்கள். நீதியரசர் குன்னாவால் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி, ஆமாம் உண்மை. கொள்ளை கொள்ளையாக கோடிக்கணக்காக கொள்ளையடிச்சாங்க, உண்மை, அதை பேசலாம். பார்ப்பீனியம், அந்த ஈயம் இந்த ஈயம் இதெல்லாம் வந்து இன்னைக்கு வர 2K கிட்ஸ்லாம் இருக்கிறாங்க பாரு, விஜய்க்கு ஓட்டு போட போகிறவங்க இருக்கிறாங்க பாரு, அவங்களாம் இது என்னன்னே புரியாது. போங்க ப்ரோ போங்க ப்ரோ சொல்லிட்டு போயிட்டு we for Vijay அப்படின்னு ஓட்டு போட்டுருவான். அது ஜெயிக்குதா தோக்குதா அது பிரதானமாக வருதா அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. அந்த பசங்களுக்கு நீங்கள் என்ன அரசியல் சொல்லிக் கொடுக்குறீங்க? இப்போ இருக்கிறவங்களுக்கே இதனால வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால இப்போ அவருக்கு நெருக்கடி என்னன்னா திமுகவை எதிர்த்து பேச முடியாது. என்ன பிரச்சனைகள், சாராய சாவு நடந்தது விழுப்புரத்தில், அங்கேயும் தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக. அண்ணன் சீமானா இது சீமானு வந்து பேசினாங்க. அதே thirumavalavanும் அதே மக்களுக்கு பேசுகிறாங்க. பேச முடிஞ்சதா அண்ணன் thirumavalavan பெருசாக பேச முடியல. அதுக்கப்புறம் பார்த்தோம், மலத்தில் குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலக்கிறான். மிரட்டி இருக்க வேணாவா அன்றைக்கி? ஒன்றும் பண்ண முடியலையே. இன்றைக்கி தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் 7.5% ரிசர்வேஷனில் வந்துட்டு சட்டக்கல்லூரி படிக்கிறாங்க, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் நல்லா இல்லை, மாணவர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. அந்த பிரச்சனையை பேச முடியுதா? கூட்டணியில் தான் இருக்கிறோம். கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்களுக்கே கண்ணுக்கு முன்னாடி 2 பேருக்கு பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒன்று அண்ணன் seeman அவர்களுக்கு, ஒன்று அண்ணன் திருமாக்கு. விஜய் அவர்கள் உழைக்காம உங்களோட ஓட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டுறாரு. எல்லாம் நினைக்கிறாங்க விஜய் அவர்கள் வந்து அதிமுக ஓட்டை எடுக்கிறாரு ஓடுகிறாரு, அது மேலே எடுக்கிறாரு, கீழே உருவுறாரு ஒன்று ஒன்றா ஒரு ஒரு செங்கலா விஜய் அவர்கள். விஜய் இதெல்லாம் மேலேருந்து எடுத்து கீழே உருவி ஒன்றும் ஆட்சி அமைக்க போகிறதில்ல. அதிகபட்சமாக நான் இப்போ சொல்கிறேன், தனியாலாம் நின்னா 2 சீட்டு 3 சீட்டுக்கு மேலே வராது. திருப்பி திமுக ஆட்சி வர்றதுக்கு தான் விஜய் அவர்கள் வேலை செய்வார். இப்படி தான் போவோம். இந்த ப்ராசஸில் என்ன நடக்கும்னா 1 2 3 மேலே மாறாது. அதே எதிர்கட்சி தலைவர் திருப்பி அதிமுக வந்துடும். அதிமுக இதை விட இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வேலை இருக்குது. சிபிஐ சிபிஎம் ஓட்டையும் சேர்த்து விஜய் எடுக்கிறாரு, ஃபிஷர்மேன் ஓட்டை எடுக்கிறாரு, முஸ்லீம் கன்சாலிடேட்டட் பாக்கெட்லேருந்து கொஞ்சம் எடுக்கிறாரு, கிறிஸ்டின் ஓட்ஸ் அதிகமாக எடுக்கிறார் விஜய். ஏதாவது என்னன்னா இருக்கிற கட்சியிலேருந்து சேர்க்கிறார், ப்ளஸ் யங் ஓட்டர்ஸ்.
இல்லை, இப்போ நீங்கள் விஜய் பற்றி பேசும்போது நிறைய ஓட்டுகளை வந்து மற்ற கட்சியிலேருந்து உருவுறாரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்களுடைய அப்சர்வேஷனில் எவ்வளோ சதவீதம் வந்து இன்றைய சூழலில் களத்துக்கே வராத விஜயினுடைய வாக்கு சதவீதம் இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க?
களத்துக்கே விஜய் வந்தாலும் 15% to 18 தான், அதுக்கு மேலெல்லாம் தாண்ட வாய்ப்பே கிடையாது. ஊர்லெல்லாம் நீங்கள் போய் திருவாரூரில் போய் நிற்க சொல்லுங்கள், தஞ்சாவூரில் நிற்க சொல்லுங்கள், மன்னார்குடியில் நிற்க சொல்லுங்கள், இல்லைன்னா இந்த சைடில் வந்து தென்காசி, அப்புறம் நன்னிலம், தொண்டாமுத்தூர் இல்லை சேலம் இல்லை மதுரையில் எங்கன்னா நடுவில் பிடிஆர் மேலே இல்லை ராஜன் செல்லப்பா மேலே இல்லை ஆர்பி உதயகுமார் மேலே எங்க ஒரு 80 தொகுதியில் விஜயே போய் நிற்க முடியாது. என்ன வேணால் நடக்கும். களத்தில் வந்து மாவட்ட செயலர் நம்மலாம் வந்து இந்த இது பண்ணுறோம். அந்த டெரெனில் வரும்போது என்னை மீறி தான் என் தொகுதியை தொட முடியுன்ற மாதிரி இருப்பாங்க ஒரு சிலர்லாம். இப்போ நாகப்பட்டினத்தில் ஓஎஸ் மணியன் இருக்கார், ரைட்டுங்களா? விஜயே போய் நாகப்பட்டினத்தில் இது வேதாரண்யத்தில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஓஎஸ் மணியன் விஜய் அவர் அளவுக்கு வளர்ந்து நிற்பார் அங்கே சண்டை செய்யுது. இதுவரையிலும் ஓஎஸ் மணியன் வந்து edappadi palanisamy அவர்கள் வந்தால் அவரை ஏற்றுக்கிட்டு அவரோட சேர்ந்து பயணம் பண்ணக்கூடிய ஒரு முன்னாள் அமைச்சர், மாவட்ட செயலாளர். விஜய் அவர்கள் அங்கே போய் நிற்கும்போது ஓஎஸ் மணியனும் தன்னோட கிராஃபை உயர்த்தி நிற்பார். அதே மாதிரி பூண்டி கலைவாணன் திருவாரூரில் போய் நிற்கிறீங்க, கலைஞர் பிறந்த இடத்துக்கே நான் வந்து அடிக்கிறேன்னு போய் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். பூண்டி கலைவாணனு டேய் என் தலைவன் கலைஞர் பாகுபலி மாதிரி மார்க்கெட்டுக்கு கலைஞர் பேர், பஸ் ஸ்டாண்டுக்கு கலைஞர் பேர், மருத்துவமனைக்கு கலைஞர் பேர், மாணவர் விடுதிக்கு கலைஞர் பேர், இவ்வளோ விஷயம் பண்ணி வச்சுக்கிறேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிராஃப் ஏற்றி நிற்பாங்க. தொகுதியை ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணும். அதாவது இங்கேருந்து பார்க்குறது வேற, ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியாக போய் பார்க்கும்போது வேற. இன்னொன்று நம்ம நினைக்கிறோம் சாதிய கணக்கு அதெல்லாம் இங்கே மெட்ராஸில் கிடையாதுங்க, ஊரில் இன்னும் இருக்குது. சாதியை பார்த்து ஓட்டு போடுறோம். அதெல்லாம் வந்து விஜய்க்கெல்லாம் இதெல்லாம் 214 தொகுதி ஃபுல்லாக கேட்டு எத்தனை ஒன்றியம் இருக்குது, இதில் எது கிழக்கு எது மேற்கு எது வடக்கு தென்கிழக்குன்னு கேட்டிங்கனாவே கன்ஃபியூஸ் ஆகிடுவார். அதுக்கப்புறம் டீமோகிராஃபிக்ஸ், அதுக்கப்புறம் ஓட்டிங் பேட்டர்ன், அதுக்கப்புறம் ஓட்டர்ஸ் ஏஜ் குரூப், இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை வச்சு பண்ணுவீங்க. எனக்கு தெரியணும்ல, நான் தானே தேர்வு எழுத போகிறேன். கோச் வச்சுக்கலாம், டியூஷன் வச்சுக்கலாம், டீச்சர் வச்சுக்கலாம். தேர்வு நாளில் எழுதணும், நான் தானே போய் பேசணும். 5 நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டேன்றாரு. 10 நிமிஷம் 15 நிமிஷம் மக்கள் பிரச்சனை பேசி பார்த்துருக்கீங்களா விஜய்? படத்தில் வர மாதிரி டைலாக் மாதிரி பேசிட்டு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆ ஊன் பேசிட்டு கிளம்பிடுறாருல, கடையை சாத்திடுறோம் இல்லையா? மக்கள் பிரச்சனை இன்னும் உள் வாங்கலை, இன்னும் உள்ளே போகல. அப்படி இருக்கக்கூடிய விஜய் மேக்சிமம் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை அதிமுகன்ற பட்சத்தில் 18% போகலாம். 18% பற்றி வச்சு seeman அவர்களை பின்னுக்கு தள்ளுவார். விஜய் சாதிக்க போகிறது என்ன? 2 விஷயம். ஒன்று, திமுகவை திருப்பி ஆட்சியில் உட்கார வைப்பார், seeman அவர்களை பின்னாடி தள்ளுவார். இதுதான் விஜயால முடியும். அதிமுகவோட இருப்பு இருக்குல்ல, அது அங்கேயே இருந்துடும். இரண்டாவது பிரதான
இல்ல அவர் ஒருவேளை வந்து கூட்டணி எல்லாம் வந்து அவருக்கு அமையும் அப்படிங்கிற பட்சத்துல வேற எதுவும் வாய்ப்புகள் இல்லையா?
இல்லைங்க, கூட இருக்கவங்கெல்லாம் வந்து நமக்கும் நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. கூட இருக்கிறவங்கலாம் வந்து அண்ணன் நீங்கள் அப்படி இப்படி, நீங்கள் வண்டியில் போகும்போது கூட்ட நெரிசலில் வண்டியே ஒல்லியாகுது, உங்களை பார்க்குறதுக்கு அப்படி கூட்டம், நேமார் வந்தால் கூட தான் கூட்டம் வரும் இங்கே மெட்ராஸில்.
தப்பா கைட் பண்றாங்களோ விஜய?
தப்பாக இல்லை, தங்களோட இருப்பை காப்பாற்றிக்கிறதுக்கு தலைவரிடம் போய் சொல்கிறாங்க. தங்களோட இருப்பை காப்பாற்றிக்கிறதுக்கும் எனக்கு ஒரு 1000 கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன நினைப்பேன், நம்ம கையில் இருக்கணும் இவர். 4 பேர் உள்ளே வந்தால் காளியம்மன் ஒரு கேரக்டரு, அந்த அம்மா வந்து திமுகவுக்கு போகிறதா அண்ணா திமுகவுக்கு போகிறதா இல்லை நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் வராங்க இல்லை விஜய்க்கு போகிறாங்களான்னு சொல்லிட்டு ஒரு பேசு பொருள் இருக்குது. அப்படி இருக்கும்போது விஜய் கட்சியில் ரீச் பண்ணுறாங்க. ஒன்று அந்த ப்ராஜெக்டை முடிக்கணும், இல்லை அந்த ப்ராஜெக்ட் இல்லைன்றது உடனே முடிவு பண்ணும். அதை ஊரை போட்டு காயை போட்டு ஊருக்கெல்லாம் தெரிய பற்றி இப்படி பண்ண அவங்கள நம்பி எத்தனை பேர் வருவாங்க? இதெல்லாம் வந்து இதே அரசியல்வாதின்னு வச்சுக்கோங்களேன், தங்கத்தமிழ் செல்வனை காதும் காதும் வச்ச மாதிரி தூக்குனாங்களா எதிர்பார்க்காத மாதிரி? அதே மாதிரி பிஜேபியில் அன்வர் ராஜா கூட 24 hours 48 hours தெரியவே தெரியாது, காதும் காதும் வச்ச மாதிரி தூக்குனாங்களா?
அன்வர் ராஜா கூட இப்போ அண்மையில் வந்தார்.
எல்முருகன் திமுகலேருந்து தூக்கின்னு வந்தாரா? யாருன்னா எதிர்பார்த்தாங்களா எல்முருகன் இது செய்வாருன்னு? சிட்டிங் எம்எல்ஏ கூகா செல்வத்தை தூக்குனாரா டிஎம்கேலேருந்து? இப்படி இருக்கணுமா கட்சி? அதை விட்டுட்டு வந்துட்டு அதை பேசி ஊரை போட்டு ஆற போட்டு ஃபஸ்ட்டுங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுன்றவங்க பேரே வெளில வரக்கூடாது. இவர் தான் இன்னாருக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, இவர் தான் இன்னாருக்கு பொலிட்டிக்கல் அட்வைஸ் வெளில தெரியக்கூடாது. பேர் புகழ் நல்லது கெட்டது மாலை தோல்வி எல்லாம் தலைவனுக்கு, உழைப்பு வேர்வை சிந்தனை தான் உங்களுக்கு. ஆனால் அங்கே இப்பயே பேச வர ஆரம்பிச்சு தான் புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஃபேக்ஷனுன்றாங்க, ஆதவர்ஜுனா அதுக்கு மேலே ஒரு ஃபேக்ஷனுன்றாங்க, அப்புறம் ஒருத்தர் பாவம் அதிகாரி வேலையெல்லாம் வேறு ரிசைன் பண்ணிட்டு வந்து கூட உழைச்சிட்டு இருக்கிறாரு, ஆமாம் அவர் ஒரு சைடு, ஜான் ஆரோக்கியசாமி, அதுக்கப்புறமா இன்னும் எத்தனை பேர் வந்து சேர போகிறாங்கன்னு தெரியல.
அருண்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி.
இப்போ இதெல்லாம் வந்து இந்த இந்த இது இந்த அப்புறமா இவர் நம்ம ராஜ்மோகன் சார் இருக்கிறாரு, நல்லா தமிழ் பேசுவார். இந்த 6 பேரில் எனக்கு தெரிஞ்சு ராஜ்மோகன் கொஞ்சம் ஓட்டு வாங்குவார், பட்டியலினத்தை சார்ந்தவர். அவர் அந்த தொகுதிக்கு போய் நிற்கும்போது கொஞ்சம் தமிழ் நல்லா பேசுவார், இந்த டிவியில எல்லாம் பார்த்துருப்பாங்க. ஆதவர்ஜனும் செலவு பண்ணி கொஞ்சம் ஓட்டு வாங்கிடுவார். விஜய் அவர் 3 வேட்பாளர் தான் என் கண்ணுக்கு தெரியுறாங்க. பத்திரிகையாளர் எனக்கு வேட்பாளர் வேணும் இல்லைங்க, எல்லா இடத்துலையுமே போய் விஜய் கவுன்சிலர் தானுங்க அங்கே.
புஸ்ஸி ஆனந்த் புதுச்சேரியில் ஜெயிச்சிட மாட்டாரா?
நீங்கள் பாண்டிச்சேரியில் எம்எல்ஏ ஆகுறது, மெட்ராஸில் கவுன்சிலர் ஆகுறது கஷ்டம். இதை விட அங்கே ஓட்டு கம்மிங்க. 6000 ஓட்டு வாங்கினா நீங்கள் அங்கே வந்து ஜெயிச்சிடலாம். எக்ஸ்ட்ரா 6000 ஓட்டு வச்சுட்டு என்ன பண்ணுறது? ரவுண்டுக்கு தாழாது. ஒரு ரவுண்டுக்கு ஒரு சில தொகுதியில் 8000 ஓட்டு லீடிங் காட்டுவாங்க ஒரு சில சக்ஸஸ்ஃபுல் வேட்பாளர். செந்தில் பாலாஜிலாம் நீங்கள் கரூர் இந்த வாட்டி எண்ணும்போது பாருங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. இல்லை அண்ணா விஜய் போய் விராலிமலையில் நிற்க சொல்லுங்கள். விஜயபாஸ்கர் கொஞ்சம் ஆள் குள்ளந்தான், இன்னும் பெருசாக கிடையாது. எங்கள் விராலிமலையில் போய் விஜய் நிற்க சொல்லுங்கள், ஒன்றும் தொட முடியாது. விராலிமலைனா விஜயகுமார் விஜயபாஸ்கர்ன்ற மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாப்புல. நான் அதிமுக திமுக 2 கட்சியில் இல்லை, இப்படி கூட எடுத்துக்கோங்க, கீழ்வேலூர் இல்லை நாகப்பட்டினம் இல்லை திருத்துறைப்பூண்டி இல்லை திருவாடாய்மருதூர் அந்த பக்கம் போயிட்டு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்கிட்ட நிற்கினீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியே வந்துட்டு வேட்பாளர் பேர் தெரியாது. இந்த கதிரவரியா சுற்றி சின்னம் அப்படி நிற்கும். இதெல்லாம் வந்து அதெல்லாம் நீங்கள் லோக்கலில் போய் உள்ளே பார்த்தோன்னு தான் ஏதோ படத்தில் வந்துட்டு பேசணுன்னு உடனே உடனே சிஎம் ஆனோன்னா விஜயகாந்த் அன்னைக்கே சிஎம் ஆயிருப்பாரு, கமல் சிஎம் ஆயிருப்பாரு, சிரஞ்சீவி சிஎம் ஆயிருப்பாரு. நம்ம இந்த எடுத்துக்காட்டு சொன்னால் உடனே எம்ஜிஆருக்கு போயிடுவாங்க. எம்ஜிஆர் வந்து அரசியல்வாதியாக ஆகி அதுக்கப்புறம் தேர்தலை சந்திக்கிறார். நடிகராக இருந்து தேர்தலை, நடிகராக இருந்து தானம் தர்மம் பண்ணி கட்டமைப்பை உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் கட்சியை சேர்க்கிறாரு, அண்ணா கிட்ட பயிற்சி பெறாரு, கலைஞர்கிட்ட தேர்ச்சி பெறாரு, நட்பு பாராட்டுறாரு. அதுக்கப்புறம் கட்சியில் அவருக்குன்னு ஒரு விஷயத்தெல்லாம் உருவாக்குறாரு, தளபதிகளெல்லாம் ரெடி பண்ணி ரெடியாக இருக்கும்போது அரசியலில் வராரு, உடைக்கிறாரு, கட்சி நடறாரு. அதுக்கப்புறம் அரசியல்வாதியாக மாறியாச்சு. இங்கே இன்னும் இவர் அரசியல்வாதியாக மாறல. இந்த கரிகால் பெருவளத்தான் கட்டின ஒரு கோயிலுக்கு மோடி வராருங்க. அவரே பயந்து பயந்து தான் வராரு மோடி. இப்போ தான் கொஞ்ச நாளாக கருப்பு பலூன்லாம் விடாமல் அமைதியாக இருக்கிறாங்கன்ட்டுன்னு. அப்படி பயந்து பயந்து வரவர் நம்ம பாட்டனுக்கு பெருமை சேர்க்கறதுக்கு பண்ணுறாரு. ஏதோ அவங்களுக்கு தமிழர்களுக்கு பண்ண சொன்னால் வலிக்கும், தமிழ் கலாச்சாரத்துக்கு ஏதோ வாயில வந்து வயலின் வாசிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி வாசிக்க வந்தவர் இவர் என்ன பண்ணார், ஒரு அறிக்கை விடுறாரு 2 பேர். அதில் எதனா வந்து கருத்து இருந்ததா? இங்கே இருக்கவர்கள் இதை செய்ய தவறியதால் அங்கே இருந்து வந்து செய்கிறார்கள். இதெல்லாம் என்ன இது? இது இங்கிலீஷ் லிட்ரேச்சர், இங்கிலீஷ் பேப்பர் 2 மாதிரி இருந்தது. ஒரு பஞ்ச் இல்லை, ஒரு டயலாக் டெலிவரி இல்லை. அப்போ ஸ்கிரிப்ட் ரைட்டர் இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். அதெல்லாம் வெல் லெஃப்ட் அந்த பால். ஏன் இப்போ தான் தெரியுதா? இப்படி கூட கேள்வி கேட்டுக்கலாம். ஏன் இப்போ தான் தெரியுதா? சரி இங்கே வந்தீங்கல்ல, அப்படியே கொஞ்சம் பெரிய கோயிலுக்கு போயிட்டு போங்களேன் அப்படின்னு கூட கிண்டல் பண்ணிக்கலாம். ஏன்னா பெரிய கோயிலுக்கு போனால் ஆட்சி போய்டுன்றது அங்கே இருக்கிறவங்களோட புரிதல். நிறைய பேர் அந்த கோபுரத்துக்கு சைடு வழியாக தான் போவாங்கன்னு, அங்கே போங்கன்னு சொல்லிட்டு கூட வேற யாருனா வச்சு கூட இது பண்ணிக்கலாம். அப்போது எது வந்து பொலிட்டிக்கலாக பிக்கப் ஆகும், எது வந்து ரிதமில் வரும், எது ரிதமில் வராது, எல்லாம் தெரியல. அது பெரிய பேசு பொருளாகலையே. இப்போது கடந்த காலத்தில் மோடி எதிர்ப்பை திமுக தலைமை வந்து வச்சுது, எப்படி பேசு பொருளாச்சு. இன்றைக்கி வந்து முதலமைச்சரை வந்துட்டு இன்றைக்கி வந்து எழுச்சி படத்தில் வந்து பொம்மை முதல்வர், Dravidian model failure, bye Stalin, bye bye Stalin சொல்லிட்டு வைக்கிறார். அதெல்லாம் ட்ரெண்ட் ஆகுது. யாரும் edappadi palanisamy. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து கோபேக் மோடியை முன்னு வச்சாங்க. அதுக்கப்புறமா வந்து தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது, அதிமுக அடிமையாட்சி அப்படின்லாம் அவங்க சொன்னாங்க. அதுவும் எடுபட்டுச்சு. இவர் சொல்றது எங்கே எடுபடுது? What bro, ஏன் ப்ரோ கோவம், என்ன ப்ரோ இது? அரசியல் அப்படி இல்லை. நீங்கள் இதெல்லாம் இந்த மாதிரி பாஷெல்லாம் போய் பேசுனீங்கன்னா நாகப்பட்டினம் தாண்டி, கன்னியாகுமரி தாண்டி, தூத்துக்குடியில், அதுக்கப்புறம் விழுப்புரத்தில், திண்டிவனத்துலலாம் மக்களுக்கு புரியவே புரியாது. என்னப்பா ப்ரோ புரின்றாப்புல, என்னப்பா இது, என்ன சொல்கிறாப்புல, செய்தி எதனா சொல்லுவாப்புலன்னா, ஏ போப்பா வேலை இல்லை வேலை. இந்த நீங்கள் தூத்துக்குடி சைடெலாம் போனீங்கன்னா இன்னும் இன்னும் டமாசா இருக்கும். கல நிலவரம் தெரியாமல் இவங்க பார்த்துட்டு விஜய் வராரு. ஒரு சில எனக்கு என்னென்னா மூத்த பத்திரிகையாளர் சம்டைம்ஸ் அவங்களே ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, விஜய் ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவார், விஜய்க்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. யாருன்னா சொல்லி இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறாங்களா, இல்லை கனவு கனவு காண்டுட்டு பேசுகிறாங்களான்னு தெரியல. சரி, இப்போ நான் இந்த வார்த்தையை விட்றேன்னா இதில் எவ்வளோ ரிஸ்க் இருக்குன்றது எனக்கு தெரியும், ரைட்டுங்களா? எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லைன்றதும் எனக்கு தெரியும். விஜயை விட அரசியலில் நான் மூத்தவன், பத்திரிகையாளராக நான் போய் விஜயோட செல்வாக்கு முன்னாடி நம்ம மண்ணு. ஆனால் நடக்கிறத இதுதான் நடக்க போது ஓரளவுக்கு வியூகிக்க முடியும். களத்தில் என்ன இருக்குன்றதை நம்ம அதனால் கணிச்சு சொல்ல முடியும். என் தொழில் தர்மம் என்னை காப்பாற்றும்.
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்ட அதே கேள்விக்கு 12 to 18% maximum, 15% threshold limit. ஒருவேளை விஜய் யார் கூடனா கூட்டணி வைக்கிறார், பலமான கட்சியோட, ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி வைக்கிறார்னா Vijay will be the king maker. Vijay king maker ஆடலாம், ஆனால் இந்த எலெக்ஷனில் கிங் ஆட முடியாது. இந்த எலெக்ஷன் கிங் மேக்கர் ஆடிட்டு அடுத்த எலெக்ஷன் கிங் ஆடலாம். 2031 விஜய் சிஎம் ஆக முடியும்னா ஆக முடியும். இப்படி போனார்னா இப்போ ஒருவேளை அதிமுக விஜய் கூட்டணினா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே விஜய்க்கு 10 வச்சுக்கோங்க, 12 கூட இல்லை, 10, இந்த சைடு 20, 20 ப்ளஸ் 10 30, இது ரெண்டும் மேட்ச் ஆகிடும். ப்ளஸ் உங்களுக்கு டிடிவி, பிஜேபி அது இதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ஓட்ஸ் ஆகிடும். இங்கே வந்து பெரிய, அதாவது விஜயோட ரசிகர்கள் வந்து கொள்கை ரீதியாக வந்து கொள்கை எதிரி, அந்த எதிரி, இந்த எதிரி இவர் தான் பேசிக்கிட்டு இருக்காரு, எழுதி கொடுத்தது. விஜயோட ஃபேன்ஸுக்கெல்லாம் கொள்கைன்னா என்னன்னு தெரியாது. ஆனால் அண்ணன் விஜய் சொன்னால் கேட்பான், அந்த உணர்வு இருக்குது. 100% அவரோட தலைவரை நம்புவான். சொன்னால் அப்படியே கட்டளை ஏற்று கேட்பாங்க, அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதே மாதிரி சீமானும் சரி, seeman சொன்னால் தம்பிகள் வந்து அப்படியே கேட்பாங்க, டிரான்ஸ்ஃபர் கம்யூனிஸ்ட் ஓட்டு மாதிரி அப்படியே சிந்தாமல் சிதறாம. ஒருவேளை seeman அந்த முடிவு எடுத்து அதிமுக கூட்டணி போறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக ஆளுகின்ற கட்சியாக வரதுக்கு நிறைய வாய்ப்பு. அதே விஜய் போனாலும் அந்த வாய்ப்பு, விஜய் போனால் இன்னும் எக்ஸ்ட்ரா வாய்ப்பு. விஜய் போல அப்படின்னா முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் கொஞ்ச நாள் கழிச்சு பதவி ஏற்றுக்குவார். அதை பார்த்து விஜய் வந்து அப்படியே பார்த்துட்டு அப்படியே கம்முன்னு, இது நான் தான் மேபி ஒருவேளை அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்கலாம், எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறேன், குத்துற மாதிரி குத்துறேன்னு கூட இதுதான் நடக்கும். ஏன்னா கோர் ஓட்டை வந்து விஜய் வந்து திமுக ஓட்டையும் எடுக்கிறாரு. நிறைய பேர் 1000 ரூபா கஷ்டப்பட்டு கொடுக்குறாங்க கலைஞர் மகளிர் திட்டத்தில். நிறைய பேருக்கு கிடைக்கும், பாதி பேர் கிடைச்சிருக்கு, பாதி பேர் கிடைக்கல. இப்போ இன்னும் ஒரு 30-40 லட்சம் பேர் கொடுக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. கொடுத்தா கூட என்ன நடக்கும், ஒரு 60% இல்லை 70% 30% கிடைக்காத 30% யார்கிட்ட அந்த கோவத்தை காட்டுவாங்க? அதிமுக கூட. இவங்க 70% ஓட்டு நமக்கு இல்லை 60% ஓட்டு வரும்னு நினைக்கும் போது இல்லை எங்கே இருக்கிறாங்கல்ல வயசு கம்மியாக, விஜய் நல்லா அழகாக இருக்கிறாரு, இந்த கிளாமர், விஜய் வந்தால் நல்லா தான் இருக்கும். 1000 ரூபாய் இங்கே வாங்கிட்டு யார் அந்த மாணவர்கள் முதல் நான் முதல்வன் திட்டத்தில் பயனாளிகள், இல்லை 1000 ரூபாய் வாங்கின புதுமை பெண் திட்டம், இல்லை 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உதவித்தொகை வாங்கின எல்லாம் வாங்கின்னு விஜய்க்கு போய் ஓட்டு போட்டால் அப்போ திமுகவோட ஓட் பேங்க் என்னாச்சு? இதே இவங்களும் இது நமக்கு வரும்ன்ற அந்த நம்பிக்கையில தான் ஓட்டும் போட்டாங்க. ஒன்றும் ஆல்ரெடி ஓட்டு போட்டிருப்பாங்க, இல்லை இப்போ 1000 ரூபாய் வர்றதுனால கொஞ்சம் பேர் கூட வருவாங்க. பெண்கள் வாக்கு கொஞ்சம் கணிசமாக இந்த வாட்டி திமுகவுக்கு கிடைக்கும்ன்றது அந்த புரிதல், அந்த நம்பிக்கை இருக்குது, களத்தில் அது எதிரொலிக்குது. அதை விஜய் எடுத்துக்கினாருன்னா அப்போ விஜய் வந்து திமுகவையும் தான் நாங்கள் இது பண்ணுறாரு. அப்போ அப்படி பார்க்கும்போது கட்சி ஓட்டு, தேர்தல் நேரத்தில் செலவு, அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக திருப்பி வந்துடும் அப்படின்ற அந்த ஒரு பேசு பொருளும்.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.